வணக்கம் தமிழன் செய்தி காலம் சென்னையில் நடிகர் எஸ்வி சேகரின் வயிறு குழுங்க சிரிக்க வைத்த நாடகம் சென்னையில் நாடக தினத்தை முன்னிட்டு நடந்த நாடகத்தில் திரைப்படம் நாடக புகழ் காமெடி கிங் நடிகர் எஸ்வி சேகர் கலந்து கொண்டு அனைவரையும் வயிறு குழுங்க சிரிக்க வைத்த நாடகம் வேலூர்

அடுத்தது ஆட்டோ ரிக்ஷாவில் போய் மீட்டருக்கு மேலே துது தர மாட்டேன்னா அடுத்த ரெண்டு வார்த்தையும் சொல்லி திட்டுவாங்க பஸ்ஸில் கண்டக்ட்விட்டால் பாக்கி சில்லற கேட்டால் இன்னும் ரெண்டு வார்த்தையை செஞ்சு திட்டுவாங்க இப்படி அங்கே திட்டுவாங்க இங்கே திட்டுவாங்க எல்லாத்தையும் திட்டுவாங்க ஆனால் அங்கே திட்டுனா அவை குறிப்பிலேருந்து எடுத்துருவாங்க அரசியலே கரைச்சி குடிச்சிட்டியப்பா என்ன இருந்தாலும் இந்தியாவுடைய பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்றும் காசு எனக்கு ஜெய் ஹிந்தர் தலையரா தலையரா ஆபத்து ஆபத்து தலைவர் பதிவுக்கே ஆபத்தா இல்ல

இப்போ நாட்டுல திருட்டு பயம் அதிகமா இருக்கு எல்லைப்புறத்துல முகமடி கொள்ளை இருக்கு இத தடுக்க ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்க நாளைக்கு காலையில சுமார் எண்பது எம்எல்ஏக்கள் அடங்கின ஒரு குழு கிளம்பி சிங்கப்பூர் ஹாங்காங் டோக்கியோ ஜப்பான் ரஷ்யா எல்லா ஊருக்கும் போயிட்டு

வஞ்ச கூட நன்றி விசுவாசமே கிடையாது நாளைக்கே அந்த ஆள் செத்துட்டா மாலை மரியாதை ஊதுபத்தி சந்தனம் செல்ல இன்னா செலவு பண்றோம் அந்த நன்றி விசுவாசமே இல்ல எங்க கட்சியிலயாவது பரவாயில்ல தீ குடிக்க மாட்டேன்றான் பஞ்சு மிட்டாய் கட்சி எடுத்து குடிக்கவே மாட்டேன்றான் ஒரு செயற்குழு மீட்டிங் போட முடியல கப்பு அப்படியே விஷயம் லீக் ஆயிடுது சமுதாயத்துல எந்த தப்பு நடந்தாலும் சாட்டையில் அடிச்சுக்கணும்னு நான் தீர்மானிச்சேன் ஆனா ஜனங்க சொன்னாங்க நீ அடிச்சுக்காத நான் வந்து அடிக்கிறேன்னா ஏதாவது நிஜமாக செஞ்சுருவாங்களோ தான் பஞ்சில் பண்ண சவிக்க இதுதான் கோயம்புத்தூரில் கிடைக்கிது இவன் அடிச்சுக்க சொல்லி அப்பப்போ அடிச்சுப்பான் ஒரு வழி வர சமீபத்தில் நீங்க செருப்பு போட மாட்டேன்னு ஏதாவது சபதம் எடுத்தீங்களா ஆமா அதாவது ஷூ போட்டிருக்கேன் நம்ம நாட்டுக்கு இருமொழிக் கொள்கை மும்மொழிக் கொள்கை எது தேவை

அதனால இந்த ப இது பட்டாபி ஐடியா அப்படின்னு போடுங்க அடுத்த மாசம் மெரினா பீச்சை தஞ்சாவூருக்கு மாற்றுணும் தஞ்சாவூர்லேங்க உறவுக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க இது என்ன சமூக நீதி கிடையாதா எங்களுக்கு மாத்திரம் பீச் கிடையாதான்னு கேக்குறாங்க அதனால தஞ்சாவூருக்கு மாற்றும் பீச்சப்பா எப்படி சார் என்னகா பீச்சப்போ எப்படி என்ன எப்படிண்ணா நான் இதுக்காக சுமார் எண்பது லட்சம் பக்கெட் வாங்கி கொடுக்க போகிற ஒன்று மொண்டும் ஊற்றுவாங்க அதோட இலவச பாக்கெட் வழங்கும் திட்டம் அதுவும் வச்சிருக்கோம் என்ன இந்த இடத்த எடுத்துட்டா அந்த இடம் காலி ஆயிடுவே பாக்குறீங்களா நாங்க தான் அங்க தஞ்சாவூர் பெரிய ஒரு கொண்டு வைக்க போறமே அந்த இடம் காலி ஆயிடுவே பாக்குறீங்களா தான் திருச்சி மலைக்கோட்டை கொண்டு வைக்க போறமே அந்த இடம் காலி ஆயிடுவேன் பாக்குறீங்களா தான் நாங்க தாஜ்மஹாலை கொண்டு வைக்க போறோமே அந்த இடம் காலி ஆயிடுவேன் பாக்குறீங்களா அது வடநாட்டவர் பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லை போன வாரம் டெல்லி போயிருந்தீங்க நீங்க என்ன சொன்னீங்க அவங்க என்ன கொடுத்தாங்க இந்த ஐடி இடி ஃபைல்லாம் கொடுத்தாங்க நாங்க கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு வந்துட்டோம் சார் எந்த கேள்வி கேட்டாலும் இப்படி எடக்கு பொடக்கா பதில் சொல்றீங்களே உங்களை சடக்குன்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க அம்மா